சாய்பாபா முதல் கதை. என் அன்பு குழந்தையே, இது சாய்பாபாவின் வாழ்க்கையில் ஆரம்பமான முதல் அதிசய கதை. இந்த கதைய பொறுமையா கேளு, உன் மனசு நிச்சயமா அமைதியாகும். ஷிர்டி கிராமத்தில் தோன்றிய மகான். இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு சிறிய கிராமம். அதன் பெயர் ஷிர்டி. ஒரு நாள் ஒரு இளம் ஃபகீர், கிழிந்த உடை, தலையில் துணி, கண்களில் அளவில்லாத கருணை. அந்த மனிதர்தான் சாய்பாபா. அவர் யார்? எங்கிருந்து வந்தார்? யாருக்கும் தெரியாது. ஆனா அவர் வந்த பிறகு ஷிர்டி கிராமம் மாற ஆரம்பிச்சது. துவாரகாமாயி மசூதி. சாய்பாபா தங்கிய இடம் ஒரு பழைய இடிந்த மசூதி. அந்த மசூதியில் எப்போதும் ஒரு தீ எரிந்து கொண்டே இருக்கும். அந்த தீயின் சாம்பலை சாய்பாபா பக்தர்களுக்கு கொடுப்பார். அந்த சாம்பல்தான் உதி. முதல் அதிசயம். ஒரு நாள் ஒரு விவசாயி அவனுடைய மாடு நோயால் தவித்தது. மருந்தும் வேலை செய்யவில்லை. அவன் மனம் உடைந்து போனது. அவன் சாய்பாபாவிடம் வந்து அழுதபடி சொன்னான், பாபா, என் மாடு பிழைக்கணும். சாய்பாபா அமைதியா பார்த்து சிரிச்சு சிறிது உதி கொடுத்து சொன்னார், நம்பிக்கை வை. அந்த உதி மாட்டின் நெற்றியில் பூசப்பட்டது. அடுத்த நாள் மாடு முழுமையாக குணமடைந்தது. அந்த நாளிலிருந்து மக்கள் புரிந்து கொண்டார்கள், இவர் சாதாரண மனிதனல்ல.
சாய்பாபா கதை பகுதி இரண்டு. ஒரு குழந்தையை காப்பாற்றிய கருணை.
சாய்பாபாவின் முதல் பாடம்.
என் அன்பு குழந்தையே, முந்தைய கதையில் சாய்பாபா ஷிர்டி கிராமத்தில் எப்படி மக்களின் நம்பிக்கையாக மாறினார் என்பதை கேட்டோம்.
சாய்பாபா எப்போதும் சொல்வார், நம்பிக்கை மற்றும் பொறுமை இதுதான் வாழ்க்கையின் வழி. அவர் கற்றுத்தந்த முதல் பாடம், எல்லாம் இறைவன் கையில், நம்பிக்கை விடாதே, யாருக்கும் தீங்கு செய்யாதே.
இப்போ ஒரு தாய் கண்ணீரோடு வந்த அந்த நாளின் கதையை கேளு. தாயின் அழுகை. ஒரு நாள் மாலை ஷிர்டி மசூதிக்கு ஒரு பெண் ஓடி வந்தாள்.
முடிவு. என் அன்பு குழந்தையே, இந்த கதையை கேட்டு உன் மனசு சற்று லேசாக இருந்தால் அது சாய்பாபாவின் அருள்.
அவள் கைகளில் சிறிய குழந்தை. குழந்தை அசைவில்லாமல் இருந்தது. அவள் குரல் நடுங்கியது. பாபா, என் குழந்தை பேசல, கண்ணும் திறக்கல.
அடுத்த கதையில் சாய்பாபா ஒரு குழந்தையின் உயிரை எப்படி காப்பாற்றினார் என்பதை கேட்போம்.
மசூதியில் இருந்தவர்கள் அமைதியாக நின்றார்கள்.
ஓம் சாய்ராம்.
பாபாவின் அமைதி. சாய்பாபா அந்த குழந்தையை பார்த்தார். ஒரு வார்த்தை கூட பேசல. அவர் மசூதியில் எரிந்த தீயை பார்த்து சிறிது உதி எடுத்தார். அந்த தாயின் கைகளில் வைத்து மெதுவாக சொன்னார், பயம் வேண்டாம், உன் குழந்தை என் பொறுப்பு. அதிசயம் நடந்த அந்த நிமிடம் அந்த உதி குழந்தையின் நெற்றியில் பூசப்பட்டது. சில நிமிடங்கள் முழு அமைதி. அடுத்த நிமிடம் குழந்தை மெதுவாக கண்ணை திறந்தது. ஒரு சிறிய அழுகை. அந்த அழுகை முழு மசூதியையும் நம்பிக்கையால் நிரப்பியது. அந்த தாய் சாய்பாபாவின் கால்களில் விழுந்தாள். பாபாவின் வார்த்தைகள்.